அனைவருக்கும் மதிய வணக்கங்க. வருத்தத்துலேயும் சந்தோஷன்ற மாதிரி நம்ம மாடி தோட்ட செடிகள் நிறையா வேஸ்டானது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் விதைகள் மூலியமாக மறுபடியும் செடிகள் உருவாக்கிட்டாங்க. என்னுடைய வருத்தத்தை பார்த்து என் மருமக வந்து மீஷோவில் போட்டிருந்தாங்க. Zinnia flower, cosmos, balsam, marigold, morning glory, sunflower, இது மாதிரி நிறைய விதைகள்ங்க போட்டிருந்தாங்க. அதே மாதிரி வெஜிடபிள்ஸ்லேயும் நிறைய விதைகள் போட்டிருந்தாங்க. இன்னும் நான் வெஜிடபிள்ஸ் விதைகள் இன்னும் போட ஆரம்பிக்கல. ஆனால் பூக்கள் விதைகள் போட்டுட்டேன். மேக்ஸிமம் எல்லாம் நான் போட்ட விதைகள் எல்லாமே வந்து முளைப்பு திறன் வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவங்கெல்லாம் நம்ம ரெனோவேஷன் முடிகிறதுக்குள்ளே இவங்களும் பெருசாகிடுவாங்க. அப்போ பூக்கள் நம்ம தோட்டத்தில் நிறையா இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், மேரிகோல்டு நம்ம வீட்டில் வச்சதும் விதைகள் உருவாயிட்டாங்க. ரம்பை பாருங்கள், போன வாரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வாரம் பாருங்கள், எக்கச்சக்கமான பக்க கிளைகளோட ஒரு கலக்கு கலக்கிறாங்க அவங்க. அப்படியே பாருங்கள், மணத்தக்காளி கீரை நம்ம பால்கனியில் தான் ஒரு தொட்டியில் சைடில் வந்துட்டாங்க. அடுத்து பாருங்கள், வெற்றிலைன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். நம்மளுடைய சிஸ்டர் ஒருத்தவங்க, இந்திரா சிஸ்டர், அவங்க இது திப்பிலின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் திப்பிலியா வெற்றிலையா இன்னும் எனக்கு கண்டுபிடிக்க தெரியல. சாப்பிட்டு பார்த்தா ஒரு வெற்றிலை ஸ்மெல்லும் இல்லை, திப்பிலி ஸ்மெல் இல்லாமல் ஒரு விதமான நறுமணத்தோடு இருக்காங்க. அவங்களும் நல்லா பக்க கிளைகள் வச்சு சூப்பராக வந்துட்டாங்க. அப்படியே பாருங்கள், நம்ம கட் பண்ணி இப்போ தான் விட்டோம். அதிகபட்சம் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் தான் ஆகும். தளிர்கள் பாருங்கள் எப்படி வச்சுட்டாங்கன்னு. தீபாவளிக்கு முதல் நாள் தாங்க நான் இதை கட் பண்ணி விட்டேன். அப்படியே வெற்றி கொடுத்துட்டாங்க. பன்னீர் ரோஸ் தளிர் விடுறாங்க. சக்ஸஸ் ஆக்கிட்டாங்க பன்னீர் ரோஸை. நான் கட்டிங் வச்சு பிரிஞ்சி இலையும் தளிர் விட்டுட்டாங்க. எல்லாம் வாடி போய் இருந்தாங்க, இப்போ தளிர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் வந்து நம்ம காஞ்சி போகிற மாதிரி இருந்த ரோஜா செடி உரங்களுக்கு பிறகு தளிர் வச்சிட்டாங்க. பன்னீர் ரோஸ் பாருங்கள், கட் பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளோ ஒரு பக்க கிளைகள், மொட்டுக்கள், தளிர்கள்னு பாருங்கள். பன்னீர் ரோஸ் இதுவும் தீபாவளிக்கு முதல் நாள் தாங்க கட் பண்ணியிருந்தேன். நான் கட் பண்ணி இலவச பகிர்வில் கட்டிங்ஸ்லாம் கொடுத்துருந்தேன். யார் யார் வீட்டில் வளர்ந்துருந்தாலும் எல்லாம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் அனுப்பிச்சிடுங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நானும் முதல் டைமாக ரிசல்ட் எடுத்திருந்தேன். அப்போ எனக்கு கொஞ்ச நாளில் செடி வேஸ்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் இன்றைக்கி எடுத்திருக்கேன் செகண்ட் டைமாக நான். உங்களுக்கும் இந்த மாதிரி கட்டிங்ஸ் மூலியமாக என்னென்ன செடிகள் வந்ததுன்றதை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா செம்பருத்தி தளிர்களும் நல்லா வந்துட்டாங்க. நம்ம எல்லா இலைகளையும் உருவி விட்டுட்டோம். காரணம் எல்லாமே வந்து நம்ம சுண்ணாம்பு சிமெண்ட்டு கலவை பட்டதுனால இப்போ சூப்பராக இருக்காங்க. இன்னும் சில செடிகளை க்ளீன் பண்ணணுங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.